Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி சூலூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இருகூர் ஏரியாவில் அமைஞ்ச 3 வருஷம் ஆன 5 BHK வீடு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. 4.1 சென்ட் தெற்கு பார்த்த DTCP approved சைட்டில் கிழக்கு பார்த்து 3200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் நல்ல பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. 10 அடி கேட் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன ஒர்க் இன்னும் பெண்டிங் இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டில் கேட் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. டிசைனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. 12க்கு 41ங்கிற அளவில் போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. நீட்டாகவும் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே உட்ல தான் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. சிட் அவுட் ஏரியாவும் நீட்டாக கொடுத்துருக்காங்க. கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க சிட் அவுட் ஏரியாவில். கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்குங்க. ஃப்ரண்ட் டோரன் அளவுக்கு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் நீட்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. எல்லா மெட்டீரியலுமே குவாலிட்டியாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால் அண்ட் டைனிங் பார்த்தீங்கன்னா 27க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே கிராண்டாக கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் அண்ட் டைனிங் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 5 BHK வீடு கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம் செட்டப்பும் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு உட்லேயே டோர் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா ஹால் கூடவே சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஓப்பன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 14ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க.
பூஜை ரூம் செட்டப்பும் சூப்பராக கொடுத்துருக்காங்க, நீட்டாக கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க, கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க ஒர்க் எல்லாமே. இன்னர் ஸ்டேர் கேஸ்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு நல்ல குவாலிட்டியான எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க்கும் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே உட்ல தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டீக் வுட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஏரியா கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிளாஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க லிவிங் ஏரியாவில். நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா ஓப்பன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டைல்ஸ் ஒர்க்கும் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓன் யூஸ்க்கு கட்டினங்காட்டி ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 3 பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க. மூணாவது பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. எல்லா அட்டாச் பாத்ரூமும் சேம் டோர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்லா பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. 10க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பாரிவேர் அண்ட் ஜாக்வார் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸ்லேயுமே ஏசி வென்ட் கொடுத்துருக்காங்க. கேபிள் அண்ட் வைஃபை கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஒர்க்குமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. டோர் ஒர்க்லேருந்து டைல்ஸ் ஒர்க்லேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாமே குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நாலாவது பெட்ரூம்ங்க. நாலாவது பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இதுவும் மாஸ்டர் பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. போர்வெல் அவைலபிளில் இருக்குதுங்க. வாட்டர் சம்ப் 5000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் செப்டிக் டேங்க் 5000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், செம கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. 5க்கு 6ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. சூலூர் ஏரியாவில் நல்லா கிராண்டான வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்குங்க, வந்து பாருங்க. அஞ்சாவது பெட்ரூமில் ஆள் இருந்தங்காட்டி வீடியோ எடுக்க முடியலைங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக பார்க்கலாங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி 85% வரைக்கும் தாராளமாக பண்ணலாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1,40,00,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.